ஒரு சமயம் உலகில் பிரளயம் ஏற்பட்டு உயிரினங்கள் அழியும் நிலை உருவான போது அந்த இரவு பொழுதில் விடியும் வரை அன்னை உமாதேவி சிவபெருமானை நினைத்து பூஜித்து அவரது அருளை பெற வேண்டிக் கொண்டார். தேவியின் பூஜையில் அகமகிழ்ந்த சிவனார் அவருக்கு காட்சி கொடுக்க தன்னை போல விரதம் இருப்போர் யாராயினும் அவர்களுக்கு மோட்சம் அளிக்க வேண்டுமென ஈசனிடம் பராசக்தி வரம் பெற்றதும் இந்த மகா சிவராத்திரி திருநாளில்தான். இந்த நாளை லிங்கோத்பவ காலம் என்றும் கூறுவர். மகாநிசி காலம், அதாவது நள்ளிரவு 11:55 12:05 வரை உள்ள சமயத்தில் சிவனாரை வழிபடுவது பல நன்மைகளை தரும் என்கிறது சாஸ்திரங்கள். சிவராத்திரி அன்று 4 காலங்களிலும் 4 விதமான அபிஷேகங்கள் ஈசனுக்கு செய்யப்படும். முதல் கால பூஜையில் பஞ்சகவ்யம், இரண்டாம் கால பூஜையில் பால் பஞ்சாமிர்தம், மூன்றாம் காலத்தில் பழச்சாறுகள், நான்காம் காலத்தில் சந்தன அபிஷேகம்.